Bakthi Glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்க இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிகளுக்கான வருட பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். கடகராசி. கடகராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் குரு பகவான் இந்த வருட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல வக்ரகதி பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. பதினோராம் இடத்திலிருந்து அவருடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பதிகின்றது. அப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள்லேருந்து வந்து தாராளமாக விலகி கொள்ளலாம். சகோதரர்கள் மூலமாக ஏதாவது ஒரு ஒரு சின்ன சங்கடங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதனாலனா குரு பகவானுடைய வக்ர பார்வை வந்து அங்கே பதியுது. சரிங்களா? அப்போ சகோதரர்கள் கூட கொஞ்சம் இணக்கமாகவே போய்க்கோங்க கடகராசிக்காரங்க. சரிங்களா? எதனால் அப்படின்னா நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதே தான் வந்து அதே அவங்க பண்ணிட்டு வந்து தயவுசெய்து எதிர்பார்க்காதீங்க. குரு பகவான் இந்த வருடத்தில் மே மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் வந்து தை மாதம் இருபத்தி ரெண்டுக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைகின்றார். அப்போ லாபங்கள் அதிகரிக்கும், தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். அவருடைய பார்வை மூன்றாம் இடத்துல பதியும் போது எழுத்துத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். கலைத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா டயலாக்லாம் எழுதுவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன திரைக்கு வந்து டயலாக் எழுதுறவங்க, சின்ன திரையில் இருக்கக்கூடிய நடிகர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். லாபங்கள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பதிகின்றது. இது மிக மிக சிறப்பு. பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீரும். எப்போ? தை மாதம் இருபத்தி ரெண்டுக்கு பிறகு பூர்வீகம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தீர்ந்துவிடும். உங்களுடைய குழந்தைகளின் உடல்நிலைகள், உடல்நிலை ஏதாவது பிரச்சனை இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், சங்கடம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இதுவுமே தீர்ந்துடும். ஏன்னா வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம் அவருடைய சிறப்பான பார்வை ஐந்தாம் இடத்துல பதியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துலேருந்து அவருடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பதியுது. இதுக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க கணவன் மனைவிக்குள்ள, ஓகேங்களா, இல்லை அப்படின்னா வந்து பிரியமானவர்கள்னு வச்சுக்கோங்களேன், பிரியமானவர்களுக்குள்ள ஏதாவது அந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே அதிகமாக இருந்துட்டு இருக்குங்க. இது வரைக்குமே கடகராசிக்காரங்களுக்கு அந்த பிரச்சனை எப்படா தீரும், எப்படா நம்முடைய மனசுக்கு பிடிச்சவர் வந்து எப்படா பார்க்கலாம், இல்லை அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை துணைவர் கூட வந்து ஏதாவது ஏதோ ஏதோ ஒரு சண்டை வந்துக்கிட்டே இருக்கு, நம்ம ஒன்று சொல்கிறோம் அவர் ஒன்று புரிஞ்சுக்கிறாரு. எதனால் அப்படின்னா குரு பகவானுடைய வக்ர பார்வை ஏழாம் இடத்துல பதிகிறதுனால. தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். அதுக்கப்புறம் பாருங்க, கூட்டு தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். குழந்தைகளுடைய உடல்நிலை ரொம்ப அற்புதமாக மாறும். படிப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுடைய கூட்டு தொழில் வந்து மிக மிக சிறப்பாக மாறும். நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவியின் வாழ்க்கை துணைவரின் மனம் மாற்றமடையும். அப்புறம் உங்களுக்கு உங்களுடைய மனதுக்கு பிடித்தவருடைய மனதும் மாற்றமடையும். எதனால வக்ர பார்வையை நீங்கி அவருடைய சுப பார்வை வந்து அங்கே விழுது. அப்போ ஏழாம் இடத்தில் விழுறதுனால கடகராசிக்காரங்களுக்கு இந்த தை மாத இறுதியில் ஓகேங்களா? திருமண வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். ஏப்ரல் மாதம், இந்த வருஷத்துல வந்து ஏப்ரல் மாசத்துல வந்து ராகு கேது பெயர்ச்சி இருக்குங்க. ஓகேங்களா? ராகு கேது வந்து உங்களுடைய ராகு வந்து உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தவர் இப்போ ஒன்பதாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு வரப்போறாரு. கேது பகவான் வந்து மூன்றாம் இடத்துல இருந்து குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்துக்கு வரப்போகின்றார். அப்போ குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாமே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ குடும்ப நபர்கள்ட்ட ரொம்ப கவனமாக பார்த்து பேசணும். ஓகேங்களா? அவங்க ஏதாவது ஒரு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயம் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒன்று கூட செஞ்சு கொடுத்துருங்க. சரிங்களா? சின்ன சின்ன தடைகள் எல்லாமே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே டைம் பார்த்தீங்கன்னா வருமானத்தில் சின்ன குறைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாமே ரொம்ப கவனிச்சுக்கோங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வர்ற வாடிக்கையாளர்கள்ட்ட வந்து நீங்கள் பேசுறது ரொம்ப நிதானமாக கவனமாக பார்த்து பேசுங்க. எதனால் அப்படின்னா ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சு பார்த்தீங்கன்னா சொற்பொழிவு மாதிரி இருக்கும். ஐயோ இவங்ககிட்ட பிஸ்னஸ் வச்சுக்கிறது அதை வச்சுக்கிறத விட நம்ம ஓடி போயிடலாம்னு சொல்லி ஓடி போயிடுவாங்க. அப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா என்ன பேசணும், ஓகேங்களா? அந்த பாயிண்ட் மட்டும் பேசுங்க. அப்படி நீங்கள் பேசுறீங்க வச்சுக்கோங்களேன், பிஸ்னஸில் வேற லெவலில் மாறிடலாம். அப்போது எட்டாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. வெளிநாட்டு தொடர்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். வெளிநாட்டுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணுறவங்க ஏற்றுமதி தாராளமாக பண்ணலாம். அதன் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத பொருள் வரவு, தனவரவு எல்லாமே இருக்குது. ஒரு பக்கம் மைனஸாக இருந்தால் கூட ஒரு பக்கம் கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸாக வந்து மாறப்போகுது. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மே மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் ப லாபஸ்தானமான பதினோராம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்திற்கு பயிற்சியாக போகின்றார். அவருடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல பதிய போகிறது. வண்டி வாகன சேர்க்கைகள் உண்டு. வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், எல்லாமே வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கரெக்டாக டக்குன்னு வாங்கிடுங்க. ஓகேங்களா? யோசிக்கவே யோசிக்காதீங்க. எப்போ? மே மாதம் மே மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு. சரிங்களா? யோசிக்கவே யோசிக்காதீங்க, டக்கு டக்குன்னு வாங்கி வச்சிருங்க. ஏன்னா பாக்யாதிபதியினுடைய பார்வை பதியுதுங்க நான்காம் இடத்துல. அப்போ அவருடைய ஏழாம் பார்வை ஆறாம் இடத்துல பதியுது. நோய் நொடிகள் குறையும், வம்பு வழக்குகள் குறையும், எதிரிகளுடைய தொல்லைகள் வந்து உங்களை பார்த்தோன்னே விலகி ஓடி போயிடுவாங்க. இது வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருந்தவங்க, அதாவது வேலை பார்த்துருந்த இடத்துல வந்து பிரச்சனை கொடுத்துருப்பானுங்க, மறைமுகமான எதிரிகள் எல்லாமே இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகள்லாம் ஓடியே போயிடுவாங்க. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை ஆறாம் இடத்துல பதியுது. கடன்கள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, தொழில் முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல பதிய போகுதுங்க. ஓகேங்களா? எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் குறையும். ஓகேங்களா? சனி பகவான் வந்து எட்டாம் இடத்துல இருந்து மறைவு ஸ்தானத்துல இருந்து எட்டாம் இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியா வந்து உங்களுக்கு செயல்பட்டு ரொம்ப கஷ்டம் கொடுத்துருந்தாரு கடகராசிக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அப்போ கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருடங்கள்ல வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு, ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. அப்போ இந்த விஷயத்தை எல்லாமே பாயிண்ட் அவுட் பண்ணிக்கோங்க. பாயிண்ட் அவுட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய லைஃப் லைன் வந்து அதுக்கேற்ற மாதிரி அமைச்சுக்கோங்க. அப்படி அமைச்சிட்டிங்கன்னா மிக மிக சிறப்பு.